V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு மிக முக்கிய ரிப்போர்ட் படிக்கிறேன், கேட்பீராக. இந்தியா நாட்டில் இதய நோய்களால் முப்பத்தி ஓர் பர்சன்ட் பேர் உயிரிழப்பு. தினமணி செய்திச் சேவை. இந்தியாவில் ஏற்படும் மூன்றில் ஒரு பங்கு மரணங்களுக்கு இதய நோய்களே காரணம் என்பது ஆய்வறிக்கை மூலம் தெரியவந்துள்ளது. இந்திய பதிவாளர் ஜெனரல் மற்றும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையர் அலுவலகம் மரணம் ஏற்படுவதற்கான காரணங்கள் அடங்கிய அறிக்கை இருபது இருபத்தி ஒன்று இருபது இருபத்தி மூணை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையின்படி இருபது இருபத்தி ஒன்று இருபது இருபத்தி மூணாம் ஆண்டு வரை நாட்டில் நோய்கள் காரணமாக ஏற்பட்ட மரணங்களில் தொற்றா நோய்களால் ஐம்பத்தி ஆறு புள்ளி ஏழு சதவீதம் உயிரிழந்தனர். இது இருபது இருபது இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் கரோனா காலம் ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஏழு சதவீதமாக இருந்தது. தொற்று, பிரசவம், பிரசவத்துக்கு முந்தைய காலம் மற்றும் ஊட்டச்சத்து சார்ந்த பிரச்சனைகளால் இருபத்தி மூணு புள்ளி நாலு சதவீத மரணங்கள் ஏற்பட்டுள்ளன. இது கடந்த இருபது இருபது இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இருபத்தி நான்கு சதவீதமாக இருந்தது. முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்களில் உடல்நல பாதிப்பு ஏற்படும் ஏற்பட்டு நேரிடும் உயிரிழப்புகளுக்கு இதய நோய்கள் பிரதான காரணமாக உள்ளன. நோய்கள் உயிரிழப்பு பர்சன்டேஜ்: இதய நோய்கள் முப்பத்தி ஓர் பர்சன்ட், சுவாச தொற்றுகள் ஒம்பது புள்ளி மூணு பர்சன்ட், சுவாச பாதிப்பு நோய்கள் ஐந்து புள்ளி ஏழு பர்சன்ட், ஜீரண மண்டல நோய்கள் ஐந்து புள்ளி மூணு பர்சன்ட், காரணம் தெரியாத காய்ச்சல் நாலு புள்ளி ஒம்பது பர்சன்ட், நீரிழிவு பாதிப்பு மூணு புள்ளி ஐந்து பர்சன்ட்.
பிறப்புறுப்பு மற்றும் சிறுநீர் மண்டல உறுப்பு நோய்கள் மூணு பர்சன்ட். தெளிவான காரணம் தெரியாத மரணங்கள் பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட். பதினைந்து முதல் இருபத்தி ஒன்பது வயதுள்ளவர்கள் காரணம் தற்கொலை பொதுவான காரணம். பதினைந்து முதல் இருபத்தி ஒன்பது வயதுள்ளவர்களின் உயிரிழப்புக்கு உள்நோக்கத்துடன் காயம் ஏற்படுத்துதல், தற்கொலை ஆகியவை மிகவும் பொதுவான காரணமாக உள்ளன. விபத்துகள் தவிர உள்நோக்கம் இல்லாமல் ஏற்படுத்தப்படும் பிற காயங்களால் மூணு புள்ளி ஏழு சதவீத மரணங்கள் நிகழ்ந்துள்ளன. தெளிவான காரணம் தெரியாத மரணங்கள் பெரும்பாலும் எழுபது மற்றும் அதற்கும் மேற்பட்ட வயதுள்ள முதியவர்களுக்கே ஏற்படுகிறது. நாட்டில் ஏற்படும் மரணங்கள், அதை எதிர்கொள்வதில் உள்ள சவால்கள் குறித்த புரிதலை மேம்படுத்த இந்த புள்ளி விவரம் பெரிதும் உதவும் என்று ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.